Hi friends, welcome to kathijawithiq. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான chicken semi fry பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா chicken semi fry செய்ய போகிறோங்க. முன்னாடி நான் என்ன செஞ்சிட்டேன், கறி பார்த்தீங்கன்னா கறியை பார்த்தீங்கன்னா நம்ம கறி மசாலா இருக்குல்ல, அது போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டாங்க. இதுக்கு ஒரே ஒரு தக்காளி பழம் வேணும், அவ்வளோதான். இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் எப்பயும் போல் நல்லெண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கே தெரியும், எங்கள் வீட்டில் என்றைக்குமே நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துவோம். இதுக்கு கொஞ்சம் ரெண்டு மூணு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றுங்க போதும். ரெண்டு கரண்டி கூட போதுங்க. ஏன்னா தனியாக தானே செய்ய போகிறோம், நம்ம பாயில் தான் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் நல்லா சூடானோன்னே என்ன பண்ணுங்க, கறி மசால் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இந்த கறியை என்ன பண்ணுங்க, இதில் போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்க. இது இந்த ரெசி இந்த மசாலா வந்து நான் முன்னாடியே போட்டிருப்பேன், விலாகில் போட்டிருப்பேன் கறி மசால்னு. இதில் மஞ்சத்தூள்லாம் போட்டிருக்கிறனால மஞ்சத்தூள் இப்போ போட வேண்டாம். இதோட என்ன போட போகிறோம்னா மிளகாத்தூளும் கொத்தமல்லி தூளும் போட போகிறோம். தேவையான அளவு மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள். ஒரு கரண்டி வந்து கொத்தமல்லி தூள் போட்டுக்கிட்டேன். மிளகாத்தூள் ஏன்னா அதில் பச்சை மிளகாய் நம்ம போட்டிருப்போம், அதனால காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஓகே, நீங்கள் காரம் நிறையா சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு கரண்டி நல்லா தாராளமாகவே நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவோம். இந்த எண்ணெயிலே இதை நல்லா பெரட்டிடுங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. இதில் நான் வேறு ஒன்றுமே சேர்க்கலைங்க. நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி, ரொம்ப போட்டுறக்கூடாது, புளிப்பு தன்மை ஏறிடும். ஒரு சின்ன தக்காளி போட்டால் போதும். இதாங்க போடுற, இந்த அளவு தான் போடுறேன். நான் சிக்கனில் முன்னாடியே வந்து உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன், அதனால் நான் உப்பு போடலை. நீங்கள் உடனே செய்கிறதா இருந்தால் உப்பு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி பழத்தை நறுக்கி போட்டு அவ்வளோதான். வெயிட் வச்சு மூடிடுங்க. விசில் வந்து இறக்குனதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் நம்ம செஞ்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து என்ன பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே இதை வந்து செமி கிரேவி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி ஊற்றி வெயிட் வச்சுருங்க, போதும். இந்த தண்ணி போதும். ஏன்னா கோ கோழிக்கறி தானே, சட்டுன்னு வெந்துடும்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கன் செமி கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? கறி நல்லா பாயில் ஆயிடுச்சுங்க. குக்கரில் வேக வச்ச கறி நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த சைடு நான் ரைஸ் வச்சுட்டேன், தேங்காய் பால் ரைஸ் அந்த அடுப்பில் வச்சுட்டேன். இந்த பாட்டு இருக்கட்டும், நம்ம இந்த சைடு நம்ம வேலையை பார்ப்போம். ஒரு நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சிக்கன் செமி கிரேவிக்கெலாம் வந்து கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றியாச்சு. இது நல்லா சூடு வரட்டும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடு வந்துருச்சு. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயங்க. வெங்காயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து இந்த கறியோட டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேங்க. நீல வாக்கில் நறுக்கி போடுங்க. அதுலேயும் நமக்கு ஒரு இது இருக்குல்ல, நீல வாக்கில் போட்டால் தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் கறியிலே உப்பு போட்டுட்டேன், அதனால நான் இதில் உப்பு சேர்க்கலை. வெங்காயத்தில் உப்பு நான் சேர்க்க மாட்டேன். கறியில் உப்பு போட்டு தானே பாயில் பண்ணியிருக்கிறோம். பத்தலைன்னா நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். ஓகேங்களா? நைன்டி பர்சன்ட் இந்த வெங்காயம் பொன்னிறமாக வரணுங்க. கொஞ்சம் வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். இதுக்கு சத சதன்லாம் இருக்கக்கூடாது. பொன்னிறமாக வதங்கட்டும். இங்கே பார்த்தீங்களா, நான் வந்து பாயில் பண்ணி எடுத்துட்டேன். கறியை பாயில் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், இதில் என்னென்ன போட்டிருக்கோம், நம்ம வந்து கறி மசாலா போட்டிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம், மிளகாத்தூள், அப்புறம் கொத்தமல்லி தூள் போட்டிருக்கோம். கறி மசாலே மஞ்சத்தூள் போட்டிருக்கிறதுனால தேவையில்லை. உப்பு இது மட்டும் தான் போட்டு நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன், பாயில் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? ஓரளவு வந்துருச்சு இல்லை? இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படியே கொட்டினோம்னா அப்படியே ஆவி அடிச்சிடும் நம்ம மேலே. ஓகேங்களா? இப்போ இந்த கறியை தூக்கி இதில் கொட்டிடுங்க. அவ்வளோதான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே பசியை தூண்டுற மாதிரி தான் இருக்கும் வாசனையே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொஞ்சம் வத்தி வரணும், அதுதான் முக்கியம். நல்லா வத்தட்டுங்க. நல்லா வத்தி வந்தோன்னா ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழை போட்டுடணும். கொஞ்சம் செமி செமி கிரேவின்னு சொல்லுவாங்கள்ல, செமி கிரேவி சொல்லலாம், செமி ஃப்ரை, நம்ம இஷ்டம்னு வச்சுக்கோங்க. நல்லா வத்தி வரட்டும். வத்தி வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, சிக்கன் செமி ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது தேங்காய் பால் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வத்த வைக்கணும்னாலும் வத்த வச்சுக்கலாம், அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எங்களுக்கு இப்படி இருந்தால் தான் அந்த சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக தான் இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தழை நறுக்கி போட்டுறோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு.
நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாம்பார் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி தேங்காய் பால் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். சிக்கன்லேயும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்ல. ம் என்னோட சேனலில் போய் பாருங்கள். கறி மசால் வந்து என்னென்ன போட்டு அரைக்கணுங்கிறத நான் போட்டிருப்பேன். அந்த போ அந்த மாதிரி பார்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த சிக்கன் செமி கிரேவிக்கு அந்த மசாலா தான் நான் யூஸ் பண்ணுறேன், அதுக்கு தான் சொல்கிறேன். உப்பும் கரெக்டாக இருக்குங்க. எனக்கு உப்பு கூடலாம் இல்லை, கரெக்டாக இருக்குது. கொத்தமல்லி தழை இவ்வளோ போட்டால் தான் அது சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இது தேங்காய் பால் சாதம் லெமன் பச்சடி வச்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இங்கே பாருங்கள், சிக்கன் செமி ஃப்ரை செஞ்சாச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து தேங்காய் பால் சாதத்துக்காக தான் நான் செஞ்சுருக்கிறேன்.